மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடல்நிலை குறித்து வதந்தி பரப்பியதாக கைது செய்யப்பட்ட பெரம்பூர் ராமசீதாவை பத்தாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சர் Jayalalithaa இறந்த நிலையில்தான் அப்பல்லோவுக்கு கொண்டுவரப்பட்டதாகவும், தான் Apollo மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்ததாகவும் தீபா பேரவை கூட்டத்தில் ராமசீதா பேசினார். இவரின் பேச்சு சமூக வலைதளங்களில் பரவியது. இதுகுறித்து Apollo நிர்வாகம் இரு தினங்களுக்கு முன்பு சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்தது. ராமசீதாவிடம் நடத்திய விசாரணையில் அவர் முறையான மருத்துவர் இல்லை என்றும் அப்பல்லோவில் பணிபுரிந்ததில்லை என்பதும் தெரியவந்தது.